இந்திய திரைப்படங்களின் முக்கியமான பின்னணி பாடகி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி மொழி திரைப்படங்களில் ஏறத்தாழ 20,000 பாடல்கள் பாடியவர். பல விருதுகளையும் பெற்றவர். தமிழ்நாடு அரசு விருது, தினகரன் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, 11 முறை ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் விருது, கேரள மாநில திரைப்பட விருது, ஏசியா நெட் விருது, சிறந்த பெண் பாடகருக்கான GMMA விருது, ஸ்வராலயா யேசுதாஸ் விருது என பல விருதுகளை பெற்றவர். மாபெரும் பாடகி சுஜாதா அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பாடகி சுஜாதா அவர்கள் 1963ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்தார். சுஜாதா அவர்கள் 70களில் குழந்தை சுஜாதா என்ற பள்ளி மாணவியாக புகழ் பெற்றார். Kj jesudas மூலம் உலகம் முழுவதும் அவரது மேடை நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பாடினார். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது தனது முதல் பாடலான கண்ணெழுத்தி போட்டு தொட்டு என்ற பாடலை பதிவு செய்தார். 1975ஆம் ஆண்டு மலையாள திரைப்படமான டூரிஸ்ட் பங்களாவுக்காக MK Arjunan இசையமைத்தார். காமம் குரோதம் மோகம் படத்தில் ஷியாமுக்காவும் அபாரதியில் சலில் சௌத்ரிக்காகவும் அவர் பாடல்களை பதிவு செய்தார். இந்த நேரத்தில் இசையமைப்பாளர் MG Radhakrishnan அவரை பல திரைப்படம் அல்லாத பாடல்களை பதிவு செய்ய வைத்தார். அவற்றில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது ஓடக்குழல் விழி. இளையராஜா அவர்களின் ஹமீர் கல்யாணி ராகத்தில் இசையமைக்கப்பட்ட கவிக்குயில் என்ற திரைப்படத்தில் 1977ஆம் ஆண்டு காதல் ஓவியம் கண்டேன் பாடல் மூலம் தமிழில் அறிமுகமானார். ஆனால் அது படத்தில் சேர்க்கப்படவில்லை. இளையராஜா அவர்களின் இசையில் ஸ்ரீதேவி மற்றும் ரஜினிகாந்த் நடித்த காயத்ரி திரைப்படத்தில் 1977ஆம் ஆண்டு காலை பணியில் என ஆரம்பிக்கும் பாடலை தமிழில் முதன் முதலாக வெளியிடப்பட்டது. இளையராஜாவுக்காக ஜானி, கவிக்குயில், இளமை கோலங்கள் ஆகிய படங்களில் பாடியுள்ளார். 1981இல் அவரது திருமணத்துக்கு பிறகு அவர் பின்னணி பாடுவதில் இருந்து ஓய்வு எடுத்தார். 1988இல் கட நாடன் அம்பாடி மூலம் வெற்றிகரமான மறுபிரவேசம் செய்தார். அதைத் தொடர்ந்து சித்திரம் படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 1980களின் பிற்பகுதியில் AR ரஹ்மானுக்காக பிரீமியர் குக்கர் விளம்பரம் மற்றும் டில்டா ரைஸ் விளம்பரம் போன்றவைகளில் இவர் ஜிங்கிள்களை பாடினார்.
பின்னர் ரகுமான் அவரை மணிரத்னத்தின் 1992ஆம் ஆண்டு திரைப்படமான ரோஜாவிலிருந்து புது வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது என்ற பாடலை பாட வைத்தார். இது இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றி பாடல்களில் ஒன்றாக அமைந்தது. காதல் ரோஜா பாடலுக்கான பின்னணி பாடலையும் சுஜாதா பாடினார். 1992ஆம் ஆண்டு புதிய முகம், 93ஆம் ஆண்டு ஜென்டில்மேன், ஜீன்ஸ் மற்றும் 97ஆம் ஆண்டு மின்சார கனவு உள்ளிட்ட பல படங்களில் ரகுமான் அவருடன் அவர் பிற வெற்றி பாடல்களையும் பாடினார். தமிழில் மட்டுமல்லாது இந்தி மொழிகளிலும் பல திரைப்பட பாடல்களையும் பாடினார். அங்கும் இவர் பாடிய பல திரைப்படங்கள் வெற்றி பெற்றது. அங்கும் AR Rahman இசையில்தான் பல திரைப்பட பாடல்களை பாடினார். AR ரஹ்மானின் இசையமைப்பில் அவரது குறிப்பிடத்தக்க மற்றும் வெற்றிகரமான பாடல்கள் பல உள்ளன. அவரது ஹஸ்கி குரல் அவருக்கு ஏராளமான ரசிகர்களை கொடுத்தது. 1990ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் அவர் மலையாள திரையுலகில் வலுவான மறுபிரவேசம் செய்தார். அவரது குறிப்பிடத்தக்க மலையாள படங்களில் பெரும்பாலானவை வித்யாசாகரால் இயற்றப்பட்டது. தெலுங்கிலிருந்து அவரது ஹிட்டு பாடல்களில் பெரும்பாலானவை மணி சர்மா இசையமைத்தவை. Manch star singer junior, Idea star singer, Airtel super singer, Vijay TV ஆகிய டிவி ஷோக்களிலும் அவர் நடுவராக பொறுப்பேற்றுள்ளார். அதேபோன்று தென்னிந்திய திரைப்பட இசை உலகில் சுஜாதா தனது பணிக்காக பல விருதுகளையும் அங்கீகாரங்களையும் பெற்றுள்ளார். 2021ஆம் ஆண்டு இந்திய மாநில தமிழ்நாடு அரசால் கலை மாமணி விருது அவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அவருக்கு கேரளா, தமிழ்நாடு மாநில விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளன. கேரள மாநில திரைப்படம் விருதுகள் பல பாடல்களுக்கு வழங்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு அழகிய ராவணன் திரைப்படத்திற்காக பிரணயாமணி தூவல் என ஆரம்பிக்கும் மலையாள பாட்டிற்காக கேரள மாநில திரைப்பட விருதும், 1998ஆம் ஆண்டு சிறந்த பெண் பின்னணி பாடகியாக பிரணய வர்ணங்கள் என்ற திரைப்படத்திற்காக வரமஞ்சள் அடியா என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும், 2006ஆம் ஆண்டு ராத்திரி மலை என்ற திரைப்படத்திற்காக பாசூரி என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும் கேரள மாநில திரைப்பட விருதுகளையும் பெற்றார். அதே போன்று தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளும் பெற்றுள்ளார். 1993ஆம் ஆண்டு புதிய முகம் படத்திற்காகவும் ஜென்டில்மேன் படத்திற்காகவும் விருதுகள் பெற்றார். புதிய முகம் படத்திற்காக நேற்று இல்லாத மாற்றம் என்ற பாடலுக்காகவும், ஜென்டில்மேன் திரைப்படத்தில் என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் என ஆரம்பிக்கும் பாட்டுக்காகவும் அவர் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது பெற்றார். 1996ஆம் ஆண்டு சிறந்த பெண் பாடகியாக மின்சார கனவு திரைப்படத்தில் இடம்பெற்ற பூ பூக்கும் ஓசை பாடலுக்காகவும், அவ்வை சண்முகி திரைப்படத்தில் இடம்பெற்ற ருக்கு ருக்கு என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும், 2001ஆம் ஆண்டு உன் சமையலறையில் உப்பா சர்க்கரையா என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும் தமிழ் மாநில திரைப்பட விருதுகள் பெற்றார். அதேபோன்று கேரள திரைப்பட விமர்சகர் விருதுகளும் பெற்றுள்ளார். 1991ஆம் ஆண்டு கீழ்குணரும் பக்ஷி என்ற படத்திற்காக கிழக்குணரும் பாக்ஷி என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும், கண்கட்டு என்ற திரைப்படத்திற்காக கோபிக் ருதயம் என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும் விருது பெற்றார். 2003ஆம் ஆண்டு சிறந்த பெண் பின்னணி பாடகிக்காக வெள்ளித்திரை திரைப்படத்திற்காக குடமுள்ள கடவில் என்ற பாடலுக்காகவும், கஸ்தூரிமான் திரைப்படத்திற்காக அழகே என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும், 2004ஆம் ஆண்டு துடக்கம் என்ற திரைப்படத்திற்காக அம்மே என்னு என்ற மலையாள பாடலுக்காகவும், 2005ஆம் ஆண்டு பரஞ்சு தீராத விசேஷங்கள் என்ற திரைப்படத்தில் பாடணும் என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும் இவர் பல விருதுகள் பெற்றுள்ளார். தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகளும் பெற்றுள்ளார். 2022ஆம் ஆண்டு சிறந்த பெண் பின்னணி பாடகியாக பூசாரி என்ற திரைப்படத்திற்காக நீலாம்பாலே என ஆரம்பிக்கும் பாடலுக்காக இவர் இந்த விருதை பெற்றார். அதேபோன்று ஏசியா நெட் திரைப்பட விருதுகளும் பல பெற்றுள்ளார். 1998ஆம் ஆண்டு பிரணய வர்ணங்கள் படத்திற்காக வர மஞ்சளடியா என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும், 2001ஆம் ஆண்டு சிறந்த பெண் பின்னணி பாடகியாக சூத்ரதன் என்ற திரைப்படத்திற்காக பேராரியம் என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும், 2004ஆம் ஆண்டு மாம்பழ களம் என்ற திரைப்படத்திற்காக கண்டு கண்டு என ஆரம்பிக்கும் பாடலுக்காகவும் இவர் பல விருதுகளை வென்றுள்ளார். பல மலையாள ஆல்பம் பாடல்களும் இவர் பாடியுள்ளார். அதேபோல் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அவர் நடுவராக பொறுப்பேற்று இருக்கிறார். அதாவது super singer போன்ற நிகழ்ச்சிகளில், டிவி ஷோக்களில் அவர் நடுவராகவும் பணியாற்றி இருக்கின்றார். Airtel super singer, Manch star singer junior season 2, இந்திய குரல், ஏர்டெல் super singer 4, இந்திய குரல் சீசன் 2, சூர்யா பாடகர், சூப்பர் ஸ்டார் ஜூனியர் 5, சா ரே காமா பாலில் சாம்பல், சா ரே காமா பா மூத்தவர்கள், சூப்பர் 4, சா ரே காமா பாலில் சாம்பியன்ஸ் சீசன் 2, சா ரே காமா பா கேரளா, அதேபோன்று ஸ்டார் சிங்கர் ஜூனியர் 3, சிறந்த பாடகர் 3, Sa Re Ga Ma Pa season 2, Swayamvaram, super singer season 10 போன்ற பல இசை நிகழ்ச்சிகளில் அவர் நடுவராக பொறுப்பேற்றிருக்கின்றார். முக்கியமான தொலைக்காட்சிகளான Zee Tamil, Amrita TV, Surya TV, Mazhavil Manorama, Natchathira Vijay, Mazhavil Manorama, Asia net, அதுபோன்ற ஜீ கேரளா, மலர்கள் தொலைக்காட்சி ஆகிய மாபெரும் தொலைக்காட்சிகளில் இவர் நடுவராக பொறுப்பேற்று நடத்தியும் இருக்கின்றார். தன் இனிமையான குரல் வளத்தால் இந்தியாவில், ஏன் உலக அளவில் இசையுலகில் மாபெரும் ரசிகர்களை சம்பாதித்தவர். இந்த இசை உலகம் இருக்கு வரை சுஜாதா என்ற அவர்களின் பாடல்கள் மூலம் இந்த உலகில் அவருடைய பெயரையும் புகழையும் அவருடைய பாடல்கள் தாங்கி நிற்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.